ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. அதாவது நவ கிரகங்கள்ல ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம், பார்த்தாலே அனைவருக்கும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அது மட்டும் இல்லாம அவருடைய பெயர் சொன்னாலே அனைவரும் வந்து பயந்து நடுங்கக்கூடியவர் அப்படின்னா அது நம்மளுடைய சனி பகவான் தாங்க. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய தர்ம காரகனாகவும் ஆயுள் காரகனாகவும் தொழில் காரகனாகவும் காட்சி தரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியானது தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் இந்த ஆண்டு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி நேயர்கள் அவர்கள் வைத்த குறியானது எப்போதும் தப்பிச் செல்லாது என்ற அளவுக்கு ரொம்பவே குறிக்கோளோடு காணப்படக்கூடியவர்கள் இவர்கள் தாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஆடம்பரத்தை இவங்க எப்போதுமே விரும்ப மாட்டாங்க. ரொம்பவே எளிமையாக இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் கடந்த ஏழரை ஆண்டுகளாக உங்களை பாடாப்படுத்தி வந்த சனி பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு நகர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய விடுதலையை வந்து கொடுத்திருக்காருங்க. சனி பகவான் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய வீடுகளில் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல பலன்களையே வந்து கொடுப்பாரு. அந்த வகையில தற்போது சனி பகவான் உங்களுக்கு மூன்றாவது வீடான கும்பத்துல அடியெடுத்து வச்சிருக்காரு. இதுவரைக்கும் இருந்து வந்த பல பிரச்சனைகள் தற்போது முடிவுக்கு வரப்போகுதுங்க. இனி நீங்க தொட்டது எல்லாம் பொன்னாகக்கூடிய காலம். அதாவது பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் நீங்க இழந்த செல்வங்களை கூட மீட்டு கொடுக்கக்கூடிய சக்தியானது இவரிடம் காணப்படுதுங்க. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களானது தீர்ந்து மருத்துவ செலவுகளானது இனி இல்லாமல் போகக்கூடிய காலமாக தான் காணப்படுது. மனம் அனைத்தும் ஆரோக்கிய நிலையிலே காணப்படும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பானது ஏற்பட போகுதுங்க. தனுசு ராசி நேயர்களில் இதுவரைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தேறும். அதே சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெயர்ச்சியான சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
படுத்தி வந்த சனி பகவான் உங்களுக்கு தற்போது மூன்றாவது வீட்டில் அமரப்போவதால நீங்க எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க.
அதாவது இதுவரைக்கும் கையில ஒரு ரூபாய் கூட தங்கவில்லை, கார் இருந்தும் கூட அதற்கு பெட்ரோல் போட காசு இல்லை என்ற நிலையெல்லாம் மாறி தற்போது உங்களது கைகளில் பணமானது புரளக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டதுங்க. எதையுமே முதல் முயற்சியிலே முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு உங்களிடம் திறமையானது காணப்படும். இதுவரைக்கும் உங்களிடம் காணப்பட்ட தாழ்வு மனப்பான்மையானது நீங்கி தன்னம்பிக்கையானது துளிர்விட தொடங்க போகுது. அதாவது நீங்க இழந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டம் தாங்க. எப்போதும் எங்கு பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேன் என அலைந்து கொண்டிருந்த உங்களுக்கு இனி ஆரோக்கியமானது காணப்படும். நடைப்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவை எல்லாம் செய்து உங்களுடைய மனதை வந்து நீங்க பக்குவப்படுத்திக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை இனிதான் நீங்க வாழ போறீங்க. வாரிசு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வாரிசு கிடைக்கும். அதாவது பெண்களுக்கு ஏற்ற நல்ல வரன் அமைந்து திருமண பாக்கியமானது கைகூடி வரும். சொந்த பந்தங்கள் அனைத்தும் வியக்கும்படி திருமணத்தை எல்லாம் நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றலானது உங்ககிட்ட காணப்படுங்க. சொந்த வீட்டுக்கு நீங்க குடி போவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னாலும் இனி தனுசு ராசி நேயர்களுக்கு சொந்த வீடு வாங்குவதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். அதிலும் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய மனசுல என்ன விஷயங்கள் எல்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்காம பார்க்கறதுக்கு வெகுளித்தனமா எல்லா விஷயத்தையும் பேசிடுவாங்க. ஆனால் இனி நீங்கள் அப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே கரராக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். யாரோ செய்த தவறால நீங்கள் தலைமறைவாக இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இனி அது எல்லாம் வந்து தீர்ந்து போகும். வழக்கில் உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கடனை எல்லாம் நினைத்து நடுங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி அப்படியெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா பண வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால கடனை எல்லாம் விரைவாகவே அடைத்து விட முடியும். கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்றவற்றிலையெல்லாம் உங்களை யாருமே கண்டு கொள்ளாம இருந்திருப்பாங்க. ஆனா இனி எல்லாருமே ஆச்சரியப்படும்படி சாதித்து காட்டக்கூடிய காலத்துல தாங்க தனுசு ராசிக்காரங்க இருக்கீங்க. இனி உங்களை விட்டு விலகி சென்ற அனைவரும் வழிய வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அதாவது விஐபி போன்ற அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்துல மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு என நீங்க இழந்த அனைத்தையும் பெறக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் சனி பகவானுடைய பார்வையின் மூலமா, அதாவது உங்களுடைய ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால பூர்வீக சொத்தை எல்லாம் மாற்றி அமைப்பதற்கான வல்லமை உங்ககிட்ட ஏற்படும். பிள்ளைகளுடைய உயர் படிப்பு, திருமணத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க. சில சமயங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுடைய பிடிவாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டென்ஷன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டையும் பார்ப்பதால சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து உயருங்க. மேலும் தந்தையுடனான ஆரோக்கியமான விவாதங்கள் எல்லாம் வந்து செல்லலாம். சொத்து விவகாரங்கள்ல ரொம்பவே நீங்க கவனத்தோட இருக்கணுங்க. அத்தியாவசிய செலவுகள் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகரிக்கும். மேலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டையும் வந்து பார்க்கறாரு. இதனால கொஞ்சம் தூக்கம் இல்லாம கஷ்டப்படுவீங்க. மகான்கள், சித்தர்கள் ஆகியோர்களுடைய தொடர்பு உங்களுக்கு இப்ப கிடைக்குங்க. மேலும் அருளாசியின் மூலமா நிறைய நல்ல பலன்களை எல்லாம் நீங்க அடைய போறீங்க.
மேலும் சனி பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் அவிட்டம் நட்சத்திரத்துல பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் மற்றும் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் சனி பகவான் வந்து காணப்படுறாரு. இதனால உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொல்லப்போனால் பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. சகோதரிக்கு நல்ல கல்வி நிறுவனத்தில் வந்து படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். படித்து முடித்து விட்ட இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வந்து சேரும். இதுவரைக்கும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் நல்லபடியாகவே நடந்து முடியும். மேலும் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய ராகு பகவான் சதய நட்சத்திரத்துல சனி பகவான் செல்வதால இந்த காலகட்டத்தில் பெரிய திட்டங்களை எல்லாம் தீட்டி நீங்க வெற்றி பெற முடியும். மேலும் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனும் சுகாதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் செல்வதால இந்த காலகட்டத்துல தடைப்பட்டு வந்த திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் கைகூடி வரும். கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் ஷேர் மூலமாக நிறைய பணம் கிடைக்கும். அரசாங்கத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கி தங்க நகைகள், வெள்ளி பாத்திரங்களை எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு காணப்படுது. பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அவ்வப்போது பெரிய பெரிய நோய்கள் இருப்பதை போன்ற பயமானது வந்து விலகும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியமானது மேம்பாடு அடையும். சமையலறை சாதனங்களை எல்லாம் புதுப்பித்து வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுதுங்க. கணவருடைய வியாபாரத்தை முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு அத்தனை விதமான யோகங்களும் ஏற்படும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய திறமையை வந்து குறைவாக எடை போட்டவர்கள் கூட தற்போது வியக்கும்படி சில வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீங்க. இதனால உங்களுக்கு சம்பளம் உயரும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் உங்களுக்கு திருமண பாக்கியமானது ஏற்படுங்க. தடைப்பட்ட கல்வியை கூட தொடர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகளானது காணப்படுது. மேலும் பெற்றோரோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் மேற்கல்வி படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களுக்கும் அத்தனை விதமான வாய்ப்புகளும் அமையும். அதனால இந்த ஆண்டினுடைய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களையும் எல்லா விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் எல்லாவற்றையும் இழந்து தவித்து கொண்டிருந்த உங்களை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்லக்கூடிய வகையில தாங்க இந்த சனிப்பெயர்ச்சியானது காணப்படுது. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டினுடைய சனிப்பெயர்ச்சி எல்லா வகையிலும் நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலே காணப்படுது. மேலும் சனி பகவானுடைய நன்மைகளை பெறுவதற்காக சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
மேலும் காலபைரவரை வழிபாடு செய்வதாலும் சனி பகவானுடைய அருளை நம்மளால பெற முடியும். மேலும் இந்த வீடியோ பதிவின் மூலமா சனி பெயர்ச்சியின் மூலமா தனுசு ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க, எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் அவங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற பல முக்கியமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.